ஆண்டவா, ஆப்ரேஷன் வேற நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் நடந்து முடிஞ்ச பாடு இல்லை. என்னாச்சோ ஏதாச்சோ. என் புருஷனுக்கு எதுவும் ஆகக்கூடாது சாமி. உள்ள கூட்டிட்டு போய் ரொம்ப நேரம் ஆகி போச்சு. இன்ன வரைக்கும் எதுவும் சொல்லலையே. டாக்டர், ஏமா இந்த டாக்டர் வந்துட்டாரு. எந்திரிங்கம்மா, எந்திரிங்க.
டாக்டர் வந்துட்டாங்களா?
டாக்டர், என் புருஷனுக்கு எப்படி இருக்கு டாக்டர்? அவர் எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரு தானே? உயிருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இல்லைங்க?
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
அதான் காசு அள்ளி கொட்டி இருக்குமே, அப்புறம் என்ன பிரச்சனை வரும்? ஒன்றும் வராது. மொத்தத்தையும் முழுங்கிவிட்டு நல்லா திண்டுக்கல் பூட்டு கணக்காக இருப்பான் அந்த ஆள்.
இப்பதாங்க என் நெஞ்சில நீங்க பாலை வாத்தீங்க. இப்பதான் போன அவசரம் திரும்ப வந்திருக்கு. என் புருஷனை பார்க்கணும் டாக்டர், நான் பார்க்கலாங்களா?
எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருச்சுமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? இன்னும் ஒரு 5 minute, 5 to 10 minutes wait பண்ணுங்க. அது நார்மல் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே போய் பார்க்கலாம்.
சரிங்க டாக்டர், சரிங்க.
பாத்தீலம்மா, நான் கொஞ்சம் நஞ்ச காசாக கொட்டியிருக்கேன். காசை கொட்டுனனையும் அப்பாவை நல்லபடியாக ஆக்கிட்டாங்க. நிறைய பேர் தான் இருக்காங்க, நாங்கள் சொந்த தொழில் பண்ணுறோம், நாங்கள் சொந்த தொழில் பண்ணுறோன்றாங்க. ஆனால் எச்சு கையில் காக்கா ஓட்ட மாட்டாங்க. எந்த நேரத்தில் எப்படி உதவி செய்யணும்னு நான் மட்டும்தான் செய்வேன். இவ நம்மளை குத்தி கட்டி தான் ஜாடை பேசிக்கிட்டு இருக்கா. இவகிட்ட காசு இருக்குதான், அவ செலவு பண்ணியிருக்கானா. இதை வட்டி முதல்மை எப்படி கறக்குறான்னு நானும் தான் பார்க்குறேனே. அன்னைக்கு தெரியும் இவ வண்டவாளம் என்னன்னு.
எப்படியோம்மா நீ தான் கொலசாமியா இருந்து என் குலத்தையே காத்திருக்க. நீ நல்லா இருப்பம்மா, உனக்கு எந்த குறையும் வராது.
வராது வராது. இவளுகளை மாதிரி கெட்ட புத்தி கொண்டவளுகளுக்கு ஒன்றும் வராது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வர வேண்டியவங்க வந்தா எல்லா உண்மையும் கடமுட கடமுட கடமுடன்னு மொத்தமாக வரும். அப்போ பார்த்துப்போம்.
லைலா, சத்தியமா சொல்லணும்னா உன் இடத்துல வேற ஒரு பொண்ணு இருந்து எனக்கு இப்படியெல்லாம் உதவி செஞ்சிருப்பாளான்னு தெரியல. ஆனா நீ எதையுமே என்கிட்ட இருந்து எதிர்பார்க்காம, நீ எதிர்பார்க்குற அளவுக்கு என்கிட்ட ஒன்றும் இல்லைதான், பட் எதுவுமே இல்லாம நீ எனக்காக இவ்வளோ தூரம் செஞ்சிருக்க. இதுக்கு நான் எப்படியெல்லாம் நன்றி கடன் செய்ய போறேன்னு சத்தியமா தெரியல.
இதில் என்ன இருக்கு நிரஞ்சன்? எனக்கெல்லாம் சொல்லப்போனால் யாருமே இல்லை. என்னையெல்லாம் தூக்கி விடுறதுக்கு ஆள் இருந்தாங்கன்னா என்னோட லைஃபும் எப்படி எப்படியோ மாறி இருக்கும். பட் என்னோட நிலமை பாரு, அந்த மாதிரிலாம் தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்லை. வேற பக்கம் நான் போய் சொந்த தொழில் பண்ணணும்னு நினச்சாலும் அப்பா அம்மான்னு யாராவது இருந்தாங்கன்னா கூட அவங்கள நம்பி கடன் கொடுப்பாங்க. ஆனால் எனக்கு அந்த மாதிரி எதுவும் இல்லை. இருக்கிற காசை சொந்த தொழிலில் போட்டு அதுக்கு இது லாஸாக போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் உள்ளதும் போச்சுதான் நொல்ல கண்ணான்னு மறுபடியும் நான் வேலைக்கு போய் மறுபடியும் ஜீரோலேருந்து ஆரம்பிக்கணும். அதனால தான் நான் சொந்த தொழில் அது இதுன்னு பண்ணலை. உனக்கு அப்பா அம்மான்னு சப்போர்ட் எல்லாமே இருக்குது. உன்ன மாதிரி சில பசங்க வாழணும் நான் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. அவங்கள வாழ வைக்கிறதுல நான் ஒன்றும் குறைஞ்சிட மாட்டேன்ல.
சத்தியமா லைலா, இதுக்கு நான் எப்பயுமே உண்மையோட இருப்பேன்.
நிரஞ்சன், கையே.
ம்.
கையே. ஏய், அங்க நிக்கிறது நிரஞ்சன் மாதிரி இல்ல?
மாதிரியெல்லாம் இல்லடி, அவனே தான் நிக்கிறான். அதுவும் ஒரு பொம்பளை பிள்ளையோட கையை புடிச்சுக்கிட்டு நிக்கிறான்.
ஏய், என்னடி சொல்ற?
ஏண்டி, எனக்கு தான் கண்ணாடி போட்டால் கண்ணு தெரியும், உனக்கெல்லாம் நல்லா தானே கண்ணு தெரியும். நல்லா உத்து பாரு, பொம்பளை பிள்ளைய கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கிறத.
ஏய், சத்தியமா நம்ப முடியலடி, நம்ம நிரஞ்சன் டி.
இதுவும் பால் குடிக்குமான்னு நினைச்சேன், இது பால் இல்லை கல்லே குடிக்கணும் இப்பதாண்டி தெரிஞ்சது. வாடி போவோம்.
ஏய், சின்ன பையன் ஏதோ ஆசையில நிக்கிறான், கம்முனு இருங்க, நம்ம பாட்டுக்கு போவோம்.
நாங்க மட்டும் காதலிக்க கூடாதான், ஏன்னா நாங்க பொண்ணுங்க. இவங்க மட்டும் காதலிப்பாங்களா, கையை பிடிச்சிக்கிட்டு நிப்பாங்களாமா. இந்நேரத்துக்கு நாங்க நின்று இருந்தா விட்டுருப்பீங்க நீங்க. ஒழுங்க மரியாதையா வண்டியை நிறுத்துங்க. அவனை புடிச்சு போட்டு நாலு சாத்து சாத்தல என் பேர் கௌசி கிடையாது.
சின்ன பையன்டி.
ஆமா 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 ஆமா, சின்ன பையன் விரலை வாயில வச்சா கூட கடிக்க தெரியாது. ஏய் வாடி வெளியே.
ஆத்தாடி ஆத்தா, டேய் உனக்கு போய் நிக்கிறதுக்கு இடம் தெரியலையா? இவங்க கண்ணிலையா மாட்டணும். அதுவும் என் பொண்டாட்டி உன்னை வச்சு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்ட போறா.
நிரஞ்சன், கையே.
அடடடடடா, என்ன ஒரு கண்கொள்ளா காட்சி.
என்ன லைலா, திடீர்னு உன் குரலெல்லாம் மாறிடுச்சு?
அது நான் இல்ல.
அது நான் தான்.
நீங்க ரெண்டு பேரும் எப்ப வந்தீங்க?
எப்ப வந்தோமா? ஏண்டி நம்ம வந்ததை கூட ஐயா பார்க்கலையம்மா, அந்த அளவுக்கு பிஸியா இருந்திருக்காரு.
நீங்க நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. இது என் ஃப்ரெண்டு லைலா.
ஓஹோ, அந்த அழகிய லைலா இவங்க தானோ?
நான் கூட நினைச்சேன்டா நிரஞ்சன், நீ வாயில கை வச்சா கூட கடிக்க தெரியாதுன்னு. இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு நினைச்சோம், ஆனா இது.
கல்லே குடிக்கணும் இப்பதான் தெரிஞ்சுது.
ஐயோ, நீங்க ஓட்டாதீங்க, நீங்க நினைக்கிற மாதிரி ஒண்ணும் இல்ல.
பாத்தியாடி, இங்க சுவிட்ச் போட்டா அங்க பல்ப் எரியுது.
அதானே. இதெல்லாம் சரியில்லடா, இதெல்லாம் சரியே இல்ல.
அக்கா, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைக்கா. நானும் லைலாவும் இப்போதான் அங்கே டெக்கரேஷன் ஒர்க்லாம் முடிச்சுட்டு வந்தோம். அதான், வேற ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை.
ஒண்ணுமே இல்லைன்னு தெரியும் போதே தெரியுது அங்க ஒண்ணுமே இல்லைன்னு.
ஏய் சும்மா அவனை போட்டு ஓட்டாதீங்கப்பா, வாங்க வண்டியில ஏறுங்க போலாம். அண்ணே நல்லா இருக்கீங்களா? ஏய் பேசணும்னு முடிவு போனா வேற கிட்ட போய் பேச வேண்டியதாண்டா. இவங்க ரெண்டு பேருக்கு மாட்டோம்மா. போடா டேய் போடா.
இங்க வருமா லைலா, நான் அவனுக்கு அத்தை பொண்ணு, எனக்கு அப்புறம்தான் எந்த பொண்ணா இருந்தாலும். அதுவும் இல்லாம இவத்தான் உனக்கு நாத்த நாறு, அப்புறம் உனைய நார் நார கிழிச்சிருவா. இதெல்லாம் இருக்கக்கூடாது பார்த்துக்க.
ஐயோ, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல, நாங்க சும்மா தான் பேசிட்டு இருந்தோம்.
சும்மா பேசுனீங்களோ காசை கொடுத்து பேசுனீங்களோ, முதல்ல வண்டியில ஏறுங்க, எதா இருந்தாலும் வீட்டில் போய் பேசுவோம்.
ஐயோ இல்ல, ஹாஸ்டல்ல என்ன திட்டுவாங்க, நான் கிளம்புறேன்.
லைலா, தயவு செஞ்சு போயிடு. ஓட்டியே ரெண்டு பேரும் சாவடிச்சிருவாங்க.
ஆ.
ஓட்டியே சாவடிச்சிருவாங்க. போயிரு போயிரு.
பாத்தியாடி, இந்த பையன் அங்க படம் ஓட்டிக்கிட்டு இருக்கான்.
ஆமாண்டி, என்னால நம்பவே முடியல. நம்ம நிரஞ்சனா இது.
ஐயோ, என்ன பெத்த சாமி, உன்னை எப்படியா நான் பார்க்கணும்?
ஒன்றும் இல்லடி, நல்லா இருக்கேன். சரியா? காசுக்கெல்லாம் என்ன பண்ண? ஆஸ்பத்திரிக்கெல்லாம் ஒரு முட்டை செலவாயிருக்குமே. பெரிய ஆஸ்பத்திரி வேற இது.
என்ன பண்றது? கையும் காலை இழுத்துக்கிச்சு. நம்ம ஒரு தர்ம ஆஸ்பத்திரிக்கு தான் கூட்டிக்கிட்டு போனேன். அங்க வேற ஊர்பட்ட செலவாகுமா? இதெல்லாம் இங்க வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது, நரம்பியல் டாக்டர் கிட்ட தான் கூட்டிட்டு போகணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அமுதாவும் வீட்டுக்காரர் தான் கூட்டிட்டு வந்து உன்னை இங்க சேர்த்தாங்க. காசு இல்லாம ரொம்ப சிரமப்பட்டுட்டையா. தாலியை கூட அடகு வச்சு போட்டையா.
எம்பிட்டு செலவானுச்சு?
அப்பா, செலவெல்லாம் பத்தி நீங்க கவலைப்படாதீங்கப்பா. மொத்த செலவும் நானே பார்த்துட்டேன்ப்பா. 1.5 லட்சம் ரூபாய் ஆயிருக்குப்பா.
என்னம்மா, நீ தான் செலவு பண்ணியா? ஏமா அப்படியே விட்டுருக்கலாம்ல. நான் பாட்டுக்கு இருந்திருப்பேன். ஏமா காசை வாங்கி கறி பண்றீங்க?
அப்பா, உங்களுக்கு ஒண்ணுனா நான் உசுரையே கொடுப்பேன்ப்பா. இது என்ன காசு தானே, போனா போயிட்டு போகுது. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு சம்பாதிச்சுக்கிறது. அப்படியெல்லாம் உங்களுக்கு தவிக்க விட்டுற மாட்டேன்ப்பா. அம்மா விட்ட கண்ணீரை பார்த்தோனையும் கரப்பால் கூட கரைஞ்சிருப்பா. அந்த அளவுக்கு அம்மா அழுதுச்சுப்பா. அதுதான் என் புருஷன்கிட்ட சொன்னோனையும் ஒரே செக்கில் மொத்த பணத்தையும் கட்டினேன்ப்பா. ஆமாங்க, டாக்டர் வேற காசு கட்டுங்க காசு கட்டுங்க, அப்பதான் ஆபரேஷன் பண்ண முடியும்ட்டாரு. என்கிட்ட கையில சுத்தமா இல்ல. உள்ளதான் அங்க ஓடி இங்க ஓடி மாப்பிள்ளை கிட்ட சொல்லி காசை கொண்டு வந்து கட்டுனா. அவ இல்லைன்னா இன்னைக்கு நீங்க உசுரோடையே இருக்க முடியாது. அப்பா, என் புருஷனுக்கு தொழில் நட்டமா போச்சுப்பா. அதனாலதான்ப்பா நான் எதுவுமே செய்யல. என்ன தப்பா எதையும் எடுத்துக்காதீங்கப்பா.
எனக்கு தெரியுமா நீங்க ரெண்டு பேரும் என்னை எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்கன்னு. விடுமா விடுமா, நீங்களாம் காசு இருந்தா கொடுத்துருவீங்க, வச்சுக்கிட்டா வஞ்சகம் பண்றீங்க.
அப்பா, நீங்க வேற. நிறைய பேர் வீட்டுக்குள்ள பீரோல வச்சு பூட்டிக்கிட்டு இல்லை இல்லைன்னு நடிப்பாங்க. ஆனா நாங்க அப்படி இல்லப்பா. நாங்கெல்லாம் அப்படி இல்லவே இல்லை. கஷ்டம்னா கர்ண பரம்பரையை மாறி அள்ளி கொடுப்போம்.
ஐயோ, இங்க நடக்கிறத பார்த்து சிரிக்கிறதா இல்ல கோபப்படுறதா அழுவுறதானே தெரியலையே. நடிச்சுக்கிட்டு திரியிற ஆளுங்களே. சந்தோஷம் தான் போனு.
அக்கா, ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம்க்கா. எந்த வழியில வர்றது?
எப்பா, மொத மாடியில் பீச்சாங்கை பக்கத்தில் மூணாவது ரூம் ஐயா. மூணாவது ரூமுக்கு வந்துருங்க.
சரிங்கக்கா, நான் இந்த வரேன்.
அவ்வளோதான் அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் நேரம்தான். ம்.
அப்பா, உங்களுக்கு ஒன்று நொனியும் என் புருஷன் என் மாமனாரு எனக்கு இன்னொரு அப்பா. அவருக்காக அள்ளி கொடுக்கறதுனால நான் ஒன்றும் குறைச்சிட மாட்டேன். ஏதோ கோவத்துல நாலு வார்த்தை பேசினாலும் என் புருஷன் தங்கத்துலயும் தங்கம்பா. அவரை உரசி பார்க்க முடியாத அளவுக்கு சொக்க தங்கம்.
ம்ஹும்.
ஆமாங்க, ஒரு நிமிஷத்துல அப்படியே பேங்க்ல இருந்து பணத்தை மாத்தி விட்டாங்களா. உடனே ஆபரேஷன் பண்ணணும், உங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு எப்படி பாடுபட்டாங்க தெரியுமா?
வாங்க வாங்க.
இவன் எதுக்கு இங்கே வந்திருக்கான்? இவனுக்கு எப்படி அப்பாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணதெல்லாம் தெரியும்? கரெக்டா வந்திருக்கான். என்னப்பா இருக்கிறோமா இல்ல செத்துட்டோமான்னு பார்க்க வந்தியா?
அதான் பொண்டாட்டி முக்கியம்னு போயிட்டல்ல, அப்புறம் எதுக்கு வந்த? அப்படியே போக வேண்டியதானே.
ஏய் நவருங்கடி, என் பிள்ளைய பாக்குறதுக்கு மறைச்சுக்கிட்டு நிக்கிறாளுங்க.
ஏ கிழவி, உன்னாலதான் என் புருஷன் இந்த நிலைமைக்கு ஆனானது. எப்ப பார்த்தாலும் சாப விட்டு சாப விட்டு விளங்காம போயிருவீங்க விளங்காம போயிருவீங்கன்னு என் புருஷனுக்கு கையங்கால விளங்காம போய் என் பிள்ளைக்கு காசு அள்ளி கொட்டி என் பிள்ளை என் புருஷனை இப்படி காப்பாத்தி வச்சிருக்கா. நீ வந்த அப்படித்தான் சொல்லிட்டேன், ஒழுங்கு மரியாதையா வெளியே போயிரு, வெளியே போ. ஆமா, கணக்கு வழக்கு பார்க்காம என் புருஷன் 1.5 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி எங்க அப்பாவை காப்பாத்திருக்காரு. இங்க யாரும் உறவு கொண்டாடிட்டு வரணுன்ற அவசியம் இல்ல, வெளியே போங்க.
பாருங்கடி, என்ன பேச வைக்காதீங்க சொல்லிவிட்டேன், நவருங்க.
என் புருஷனை பார்க்க விட மாட்டேன்டி, பார்க்க விட மாட்டேன். என்ன தண்ணி செஞ்சு கிழிச்சு விட்ட? பெத்த பையனுக்கு இல்லாம மொத்த சொத்தை எழுதி வச்சு எங்களை நடுத்தரவுல நிறுத்தி விட்ட. இப்ப என்ன நல்லவமே நடிச்சுக்கிட்டு வர? கையில 10 காசு இல்லாம என் புருஷனை ஆஸ்பத்திரியில சேர்க்கறதுக்கு தாலியா அடகு வச்சு நைக்கி சேர்த்து வச்சிருக்கேன். என் புள்ள புருஷன் கிட்ட காசை வாங்கிட்டு வந்து அந்த மனுஷனை உசுரை காப்பாத்தி வச்சிருக்கா. இப்பதான் வந்துட்டேன்.
அடச்சி வாய மூடுறி, இப்பதான் பேசுறா பேச்சு. உன் புள்ள காசு கட்டினாலாமா? உன் புள்ள காசு கட்டுற மோகன கட்டையை காட்ட சொல்லு பாப்பா.
இங்க பாரு, நான் தான் கட்டுனேன்.
ஏண்டி நீங்கெல்லாம் எச்சு கையில காக்கா ஓட்ட மாட்டீங்க. காசு கட்டுற மொகரைய பாரு, மொகரைய. உன் புருஷன் காசு கட்டுனா.
ஆமா, என் புருஷன் தான் காசு கட்டினாரு.
வெள்ளக்கமத்தை எடுத்தேன்னு வச்சுக்க, அப்புறம் இங்கே நீ இன்னொரு பெட்ல படுக்க வேண்டியதா போயிடும். காசு கட்டுறாங்க காசு, அவன்கிட்ட கடனுக்கு வட்டிக்கு அவன் காசையே கொடுத்துட்டு வட்டி கறந்தது தெரியாது. காசு கொடுக்குறாங்க காசு. வாயை கிண்டாத சொல்லிவிட்டேன். ஏண்டி இப்படி புருஷனை கொண்டு வந்து பெரிய ஆஸ்பத்திரியில சேர்த்துவிட்டு உன் பிள்ளைங்க காசு கட்டு நினைச்சியே, உன் பிள்ளைங்க காசு கட்டுற லட்சணம் உனக்கு தெரியாது? ஏன் பெத்தவ தானே நீ? இதுக்கு ரெண்டு லட்சணமும் உனக்கு தெரியாது? காசை கட்டினது மொத்தமும் என் பேரன். ஆபீஸ்ல இருந்து அமுதா ஒரே ஒரு போனதை அடிச்சா ஒரு நிமிஷத்துல காசை கட்டி உன் புருஷனை இன்னைக்கு இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காடி. காசு கட்டினாலுங்களாம்ல காசு. இவ்வளவு கட்டுறாளுங்க. இவ்வளவு மூஞ்சில முழிச்சா பொடிக்கு போய் வச்சுக்காது. இவ்வளவு காசு கட்டுறாளாமா, இவ அப்படியே அளந்துகிட்டு திரியிறா.
ஆத்தாடி, அதானே பார்த்தேன், யாருடா இது 1.5 லட்சத்தை அப்படியே தூக்கி நீட்டுறதுன்னு. இவன் தானா? இது தெரியாம நம்ம வேற பிட்டை போட்டுக்கிட்டோமே. இந்த அமுதா குரங்கும் வாயை திறந்து ஒரு வார்த்தை சொன்னாளா? சந்தோஷம் தான் அனுப்புனானு அவளும் அப்படியே கல்லூரி மங்க மாதிரி இருந்துட்டா. நானும் வேற வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்டுவிட்டேன். இப்போ வீட்டில் உள்ளவங்க என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? என்ன ஒன்று என்ன ஒன்று? ஐயோ,
நீ நிஜமாவே சொல்ற?
ஏன் நான் சொல்றது பொய்யா இருந்தா ஏன் உன் புள்ளைகிட்ட கேளு. உன் புள்ளைகிட்டே வேணாம், உன் மாப்பிள்ளைக்கு போன போட்டு கேளு, காசு அனுப்பு நாரான்னு.
அதானே பார்த்தேன், இன்ன வரைக்கும் என்னென்ன பில்டப் விட்டுக்கிட்டு தெரிஞ்சா இப்போதானே தெரியுது இவ என்ன லட்சணம்னு. இவளாவது காசு கொடுக்கறதாவது. இவன் புருஷன் எதில் சோறு கிடந்தாலுமே அதை எடுத்துருவான். அப்படியாப்பட்டவன் காசு கொடுக்குறான் நம்மளை காசு.
அடி, நம்ம வீட்டு கிழவி சொல்றது உண்மையாடி? உண்மையா? உங்க அப்பனுக்கு காசு நீங்க கொடுக்கலையா? சொல்லுடி.
அம்மா, அவர் கொடுக்குறேன்னு தாம்மா சொன்னாரு, கொடுத்துட்டாருன்னு நினச்சேன்.
அக்கா, உங்க புள்ளையோட புருஷனுக்கு போன போடுவோம். எதுக்கு உங்க புள்ளைய திட்டுறீங்க? ஒரு நிமிஷம் இருங்க. அண்ணே, நான் தானே அமுதா பேசுறேன். உங்க பொண்டாட்டியோட அப்பா, உங்க மாமனாருக்கு 1.5 லட்ச ரூபாய் காசு கட்டிட்டீங்களானே ஆஸ்பத்திரிக்கு?
காசா? என்ன காசு? அவங்க அப்பா உடம்பு சரியில்லைன்னா நாங்க எதுக்கு காசு கட்டணும்? அதான் உங்க பையன் இருப்பான்ல, அவன் கட்டுவான். அதெல்லாம் எங்ககிட்ட காசு உள்ள ஒரு வெங்காயமும் இல்ல. வைக்கிறேன்.
அக்கா கேட்டீங்களா? உடம்பு சரியில்லைன்னு புருஷன்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல. இவங்க புருஷன் காசு கட்டுறாராம். அக்கா, பெரிய புள்ள வண்டவாளம் தெரிஞ்சிருச்சு, சின்ன புள்ள வண்டவாளத்தையும் அப்படியே கேட்டுக்கங்க. தம்பி, நான் தான் ஐயா அமுதா பேசுறேன். உமாவோட புருஷன் தானே?
சொல்லுங்கக்கா, என்ன விஷயம்?
தம்பி, எனக்கு தெரிஞ்ச இடத்துல பல்காக பருத்தி லோடு இருக்குதாம்பா. அதான் அதை வாங்குறதுக்கு ஒரு 1.5 லட்ச ரூபா இருந்துச்சுன்னா போதும். உங்களுக்கு எப்படியும் ஒரு 2.5 லட்சமாவது லாபம் கிடைக்கும். அதை வாங்கிடலாமாப்பா?
பரவாயில்லையேக்கா. எங்க என்னன்னு சொல்லுங்கக்கா, நாளைக்கே கட்டிடலாம். எத்தனை மணி ஆனாலும் பரவாயில்ல, அது யாருக்கும் விட்டு கொடுத்துறாதீங்க. நான் அஞ்சோ பத்தோ கூட கூடுதலா போட்டு கொடுக்குறேன்க்கா. நம்ம பக்கமே முடிச்சிடலாம்க்கா.